அவருக்குடன் வரும் ஒரு தபேதார், அவங்க பேர் மாதவி, ஆஹ் அவங்க வந்து லிப்ஸ்டிக் போட்டு வராங்கன்னு இவங்க வார்ன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவங்க கேட்காம போட்டுட்டு வந்தவுடனே அவங்கள தூக்கி டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறாங்க ஆவடிக்கு. மேயராகவே இருந்தாலும் தன்னுடன் வரும் பெண் அவரை விட பார்க்க நன்றாக இருந்தாலும் அலங்காரம் செய்து கொண்டாலும் அவர்களை பார்த்து பொறாமை இருக்கும் என்பதற்கு இவர் ஒரு மிகப்பெரிய, இவ்வளவுக்கும் அவங்க மாதவி அவர்களை விட வயசுல மூத்தவங்க வேற. ஆனாலும் வந்து பிரியா அம்மாவுக்கு அதை பார்க்கும்போது அவங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கும் போல இருக்கு. தன்னை விட ஒரு அழகான ஒரு ஆள் பக்கத்துல இருக்கக்கூடாதுன்னு தூக்கி ஆவடிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. டைரக்டர் mohanji யை வந்து அரெஸ்ட் பண்ண விதம். இப்ப இவர் சொன்னதுக்காக பழனி பஞ்சாமிரதத்துல இது ஏதோ இருக்குன்னு சொன்னதுனால அவர் ஏதோ கேள்விப்பட்ட நியூஸை பகிர்ந்து கொண்டார், அதுக்காக நீங்க வந்து அரெஸ்ட் பண்றீங்க. ஆனா மிக மிக மோசமாகவும் அசிங்கமாகவும் வார்த்தைகளை பிரயோகம் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒருத்தர் மேல கூட எந்த வழக்கும் இல்லை, இல்ல ஒரு கண்டிக்க கூட இல்லை. இன்று வரை அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்துக்கள் மேல் ஒரு வன்மத்தை கக்கி கொண்டே இருக்கிறார்கள். இந்த லட்டு பிரச்சனையை அரசு பார்த்துக்கட்டும், சரி பண்ணிக்கட்டும். ஆனா அதை வச்சு ஏன் நீங்க ஒரு அரசியல் பண்றீங்க? அதை வைத்து நீங்க ஏன் வந்து இவ்வளவு வன்மத்தை வந்து இந்துக்கள் மீதும் குறிப்பாக பிராமணர்கள் மீதும் நீங்க காண்பிப்பதற்கான அவசியம் என்ன இருக்கு? இதுல கார்த்தி அவர்கள் வந்து இங்க பேசியிருந்தா நம்ம யாரும் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டோம். ஆந்திராவில போய் பேசியிருக்கார், இதை பற்றி ஒரு கேலியாக பேசியிருக்காரு. லட்டு பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு வேணவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி விட்டது. கடைசியில அவர் பவன் கல்யாண் வந்து பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர் என்னதான் இப்ப அரசியலில் இருந்து துணை முதல்வராக இருந்தாலும் அது ஒரு பெரிய குடும்பம். அவர்கள் சொன்னால் இவர்களுக்கு படமே கிடைக்காது அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்களோட சினிமா தொழிலே வந்து நசிஞ்சு போயிடும். அவர் தெரிஞ்ச அடுத்த செகண்டு மன்னிப்பு கேட்கிறார். யாரு பேசினாலும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டா இவங்களை என்னதான் சொல்றது? அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அப்புறம் என்ன நடக்குதுன்றதை நாம எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். திருமாவளவனுக்கு எதிர்பார்த்ததும் அதுதான். இப்ப அவர் வந்து ஒரு தேசிய தலைவரா வரணுன்ற அளவுக்கு போயிட்டார் திருமாவளவன். நான் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாத கூடாதா அப்படிங்கிற அளவுக்கு கேட்கிறார். சினிமாக்காரர்கள் நம் சமுதாயத்தை சீரழிப்பதில் முதல் இடம் வகிக்கிறார்கள். எல்லா வகையிலும் பிரிவினைவை உண்டு பண்ணுவதிலும் சரி, இல்ல ச குடும்பத்தை கலைப்பதும் குடும்பத்தை பிரிப்பதிலும் சரி, இல்ல கலாச்சார சீர்கேடை கொண்டு வருவதிலும் சரி முன்னணியில் இருக்கிறார்கள். அரசியல் என்ன நடக்குதுன்னா, இந்த செக்யுலரிசம்ன்றது வந்து இந்துக்களுக்கு எதிரான வார்த்தையா உபயோகம் பண்றாங்க. மத சார்பின்மை என்பதை என்ன பண்றாங்கன்னா மத எதிர்ப்பு மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறாங்க. Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்குது ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக வந்து தென்னிந்தியாவில், அதிலும் ஆந்திராவை மையமாக வச்சு இந்த லட்டு பிரச்சனை தான் வந்து பெருசாக போயிட்டு இருக்கு. திருப்பதி லட்டுவோட பிரச்சனை. இதில் திருப்பதி லட்டுல வந்து என்ன, அதில் என்ன அடல்ட்ரேஷன், என்ன மாதிரியான கலப்படம் செய்தார்கள் என்பதெல்லாம் வந்து ஒரு ஜூன் ஜூலைலே முடிவாகி அந்த நெய் கொடுத்த அந்த கம்பெனியோட இதையும் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க ஆர்டர். அதற்கப்புறம் வந்து இந்த பிரச்சனையை இன்னைக்கு நாயுடு வெளியில பேசினதுக்கு அப்புறம் தான் இது எல்லாருக்குமே தெரிய வருது. ஆனா இது ஒரு பெரிய அடல்ட்ரேஷன் வந்து எந்த சாப்பாடுல நடந்தாலும் அது தவறு. அதுவும் குறிப்பாக ஒரு புனிதமான பிரசாதமாக ஒரு பல கோடி மக்கள் நம்பும் ஒரு லட்டுல வந்து இந்த பிரச்சனையை பண்ணியிருக்கும் போது கண்டிப்பாக வந்து அரசு அது நடவடிக்கை எடுக்கணும். அதை எடுத்திருக்கிறாங்க. இன்னும் வந்து விசாரணைகள் போய்கொண்டிருக்கிறது. ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல தான் இதோட இது தாக்கம் அதிகமாக தெரிஞ்சது. ஏன்னா பக்தர்கள் அதிகமாக திருப்பதிக்கு செல்வது தமிழ்நாட்டில இருந்து தான். ஆந்திராவை தவிர்த்து நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் வந்து அதிகமா போவாங்க. இதுல பல பேர் இதுல வந்து மனசு புண்படு புண்படுற மாதிரி வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டுட்டே வராங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப அரெஸ்ட் ஆகுறது, அப்புறம் பல பிரச்சனைகள் வருது. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் mohanji யை வந்து அரெஸ்ட் பண்ண விதம். அவர் ஒரு பேட்டியில வந்து ஒரு காணொலியில சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? இந்த லட்டுல கலப்படம் மாதிரி பஞ்சாமிர்தத்திலையும் கலப்படம் இருந்தது, அது ஏதோ கருத்தடை மாத்திர மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வாசிச்சேன் நான் அப்படின்றத பொதுவெளியில சொல்லியிருக்காரு. உடனே அவரை அரெஸ்ட் பண்றாங்க. முதல் நாள் அரெஸ்ட் பண்ணி மறுநாள் தான் கொண்டு போறாங்க எஃப்ஐஆர் போட்டு அவரை ரிமாண்ட் பண்றதுக்கு. ஆனா என்ன ஆச்சுன்னா, அங்க மேஜிஸ்ட்ரேட் அவரை கையை கேள்வி கேட்டு உடனே ரிலீஸ் பண்ணிடுறாரு பெயில்ல. இது என்ன மாதிரியான ஒரு விஷயம் என்ன, இப்ப இவர் சொன்னதுக்காக பன்னீர் பஞ்சாமிரதத்துல இது ஏதோ இருக்குன்னு சொன்னதுனால அவர் ஏதோ கேள்விப்பட்ட நியூஸை பகிர்ந்து கொண்டார், அதுக்காக நீங்க வந்து அரெஸ்ட் பண்றீங்க. ஆனா சமூக வலைதளங்கள் முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா அந்த லட்டுவும் பிராமணர்கள் அதை செய்த பிராமணர்களுக்கு எதிராகவும் பதிவுகள் அதிகமாக இருந்தது. அதை போட்டவர்களும் திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள் தான். அடுத்து ஆஹ் நம்ம இஸ்லாமியரும் கிறிஸ்துவ சகோதரர்கள்லாம் போட்டிருக்காங்க. மிக மிக மோசமாகவும் அசிங்கமாகவும் வார்த்தைகளை பிரயோகம் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒருத்தர் மேல கூட எந்த வழக்கும் இல்லை, இல்லை ஒரு கண்டிக்க கூட இல்லை. இன்று வரை அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்துக்கள் மேல் ஒரு வன்மத்தை கக்கி கொண்டே இருக்கிறார்கள். இந்த லட்டு பிரச்சனையை அரசு பார்த்துக்கட்டும், சரி பண்ணிக்கட்டும். ஆனா அதை வச்சு ஏன் நீங்க ஒரு அரசியல் பண்றீங்க? அதை வைத்து நீங்க ஏன் வந்து இவ்வளோ வன்மத்தை வந்து இந்துக்கள் மீதும் குறிப்பாக பிராமணர்கள் மீதும் நீங்க காண்பிப்பதற்கான அவசியம் என்ன இருக்கு? இப்ப இவரோட அரெஸ்ட் அதே வந்து நம்ம எப்பயுமே சொல்லிட்டு இருக்க விஷயம்தான், நடிகர்கள் எப்பயுமே இந்துக்களுக்கு சப்போர்ட்டா வரவே மாட்டாங்க. குறிப்பாக சூர்யா குடும்பத்தினர். இதுல கார்த்தி அவர்கள் வந்து இங்க பேசியிருந்தா நம்ம யாரும் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டோம். ஆந்திராவில் போய் பேசியிருக்கார், இதை பற்றி ஒரு கேலியாக பேசியிருக்காரு. அவங்க லட்டுன்னு சொன்ன உடனே இவர் வேண்டாம், இல்லை லட்டை வாங்கி சாப்பிட்டுக்கலாம், இல்லை கொடுங்கம்மா சாப்பிட்றேன்னு சொல்றதோட விட்டு போயிருந்தா ஒன்றும் பிரச்சனை ஆயிருக்காது. ஆனா அது ஏதோ ஒரு கேலியாக இன்றைக்கு லட்டு பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு வேணவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி விட்டது. கடைசியில் அவர் பவன் கல்யாண் வந்து பதிலடி கொடுத்திருக்கிறார். ஆனா ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் பவன் கல்யாண் தான் நாங்கள் வந்து எல்லாமே இங்கே இவர் இங்கே இவங்க சொல்றது எப்படி ஏறுதோ அங்கே அவருக்கு, அவர் என்னதான் இப்போ அரசியலில் இருந்து துணை முதல்வராக இருந்தாலும் அது ஒரு பெரிய குடும்பம். அவர்கள் சொன்னால் இவர்களுக்கு படமே கிடைக்காது அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்களோட சினிமா தொழிலே வந்து நசிஞ்சு போயிடும். தெரிஞ்ச அடுத்த செகண்டு மன்னிப்பு கேட்கிறார்.
வரிசை கட்டி மன்னிப்பு கேட்டாங்க அவங்க. இது வந்து தமிழ்நாட்டில் நடந்திருந்தா நடந்திருக்காது. இது அங்க இருக்கிற ஒரு நடிகர் சொன்னதுனால இது நடந்திருக்கு. அவங்ககிட்ட இருந்து நம்மெல்லாம் கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. குறிப்பாக தமிழக நடிகர்கள் வந்து கத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. பவன் கல்யாணிடமிருந்து கத்துக்க வேணும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர்கள். சவுக்கு சங்கர் இதே மாதிரி தான் சவுக்கு சங்கரை ரொம்ப நாளாக அரெஸ்ட் பண்ணி இவங்களுக்கு பிடிக்காதவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுருவாங்க. அதுல ஒண்ணு சவுக்கு சங்கரும் கூட. சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணிட்டு இன்றைக்கு வரைக்கும் வெளியே வரல. சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணி இன்றைக்கு வரைக்கும் வெளியில வரல. ஆனா அவருக்கு ஆஹ் இன்றைய தேதியில் அவருக்கு ஜாமீன் திருப்பி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வரும் தான் தோணுது, கிடைக்கும் என்பதுதான் வரணும். ஏன்னா கருத்து சுதந்திரத்தை எதிர்த்து நடக்கும் ஒரு போராக இருக்கிறது இது. யாரு பேசினாலும் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டா இவங்களை என்னதான் சொல்றது? அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அப்புறம் என்ன நடக்குதுன்றதை நாம எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும். அப்புறம் இன்னொரு கூட்டணி, திமுகவின் கூட்டணி ஒரு பக்கம் கலகலத்து போயிருக்கிறது. ஒரு பக்கம் காங்கிரஸ், ஒரு பக்கம் திருமாவளவன், இப்படி எல்லாரும் வந்து தங்களுடைய ஆட்சியில் தங்கள் பங்கை கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதில் திருமாவளவன் ஒரு படி மேலே போய் கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவு, பழைய பதிவை போட்டுறாரு. அதை திரும்பியும் நீக்கிவிட்டார். ஆனா அவர் கூட இருக்கிற ஆதவ் அர்ஜுன், இன்னும் சொல்ல போனீங்கன்னா இன்றைக்கு வந்து விசிகாவுக்கு முதுகெலும்பாக அவர் தான் இருக்கிறார். எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிறார். ஆதவ் அர்ஜுன் எல்லாருக்குமே தெரியும், லாட்ரி மார்டினோட சொந்தக்காரன். அதனால பணத்திற்கு அவர்களிடம் ஒன்றும் குறைவில்லை, பலத்திற்கும் குறைவில்லை. திருமாவளவனுக்கு எதிர்பார்த்ததும் அதுதான். இப்ப அவர் வந்து ஒரு தேசிய தலைவராக வரணுன்ற அளவுக்கு போயிட்டார் திருமாவளவன். நான் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாத கூடாதா அப்படிங்கிற அளவுக்கு கேட்கிறார். அப்படி இருக்கும்போது அவருக்கு எல்லா வகையிலும் ஒரு பலமாக தூணாக இன்னைக்கு வந்து ஆதவ் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார். இப்ப அவர் என்ன சொல்றாரு, ஏன் ஆகக்கூடாதுன்ற ஒரு கட்சியாக பார்க்கும்போது இது ஒரு சாதாரண விஷயமாகத்தான் தெரியும். ஒவ்வொரு கட்சிக்குமே அந்த மாதிரியான ஒரு ஆசை இருக்கும், அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனா நம்மளுடைய ஆர்எஸ்ஐ என்ன சொல்லியிருக்கிறாரு, அப்படி பேசக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாதுன்ற மாதிரி போயிருக்கிறார். ஆனா ஆதவ் அர்ஜுன் அதுக்கு பதிலடியும் கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி ஒரு உள்கட்சி பூசல் போயிட்டு இருக்கு, வெகு விரைவில் இவர்கள் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா அவங்க கூட இருந்தா இவங்களுக்கு எதுவும் கிடைக்க போறது கிடையாது, பிளாஸ்டிக் சேர் தான் கிடைக்கும், வேற எதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் வெளியில வரணும் அப்படின்னு முயற்சி செய்கிறார்கள். ஆதவ் அர்ஜுன் முழுக்க முழுக்க அப்படி ஒரு திட்டத்தில் தான் கூட சேர்ந்திருக்கிறார். வழக்கம் போல திருமாவளவனை பாஜக சங்கி, பாஜக பி டீம் இதெல்லாம் வழக்கமாக ஆரம்பிச்சிட்டாங்க. அது நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு செய்தியை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அது நம்மளுடைய பள்ளி மாணவர்கள். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் பல செய்தித்தாள்களில் நம்ம செய்திகளை பார்த்து கொண்டே வருகிறோம். ஒரு பக்கம் பள்ளி மாணவிகள் மாணவர்களுக்கு இழைக்கப்படும் செக்ஷுவல் அசால்ட்டுன்னு சொல்லலாம், இல்லாட்டி பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள். இன்னொரு பக்கம் மாணவர்களின் நடவடிக்கை. இப்போ மாணவர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல வந்து ஆசிரியர்கள் இவர்களை அடி தொடக்கூடாது, அடிக்கக்கூடாதுன்றதுனால பல விதமான வன்முறைகளில் இறங்குகிறார்கள். இதை வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். பல வன்முறைகளில் இறங்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இது சென்னையில் நடந்தது. இந்த பஸ்ஸில் ஏறி இவங்க எவ்வளோலாம் கலாட்டா பண்ணாங்கன்றதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்களை வந்து பள்ளிக்கூடங்களில் எடுத்துக்கிட்டு போகிறது, அங்கே மாணவர்களை மிரட்டுறது, ஆசிரியரை அடிப்பது, இப்படி ஆசிரியர்களை மிரட்டுவது. ஆசிரியர்கள் வந்து இப்போ பயந்து போயிருக்கிறாங்க, எந்த மாணவனையும் தொடுறது கிடையாது, தொட்டா பிரச்சனையாகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மாணவர்களின் மனப்போக்கு தான் பயம், ரொம்ப பயத்தை கொடுக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சர்வ சகஜமாக கிடைக்கும் போதை கலாச்சாரம், அதாவது டாஸ்மாகா இருக்கட்டும் இல்லை கஞ்சாவா இருக்கட்டும், ரொம்ப சர்வ சகஜமாக மாணவர்கள் கையில கிடைக்கிறது. அதுவும் ஒரு காரணமாக தெரிகிறது. ஸோ இவங்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பது யார்? ஏற்கனவே ஒருத்தர் வந்து ஆன்மீகத்தை பற்றி பேசினதுக்கு அவரையும் தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. இவர்களுக்கு ஒழுக்கத்தை யார் சொல்லிக் கொடுப்பது? ஒழுக்கத்தை பற்றி பேசக்கூடாதுன்றாங்க. யாராவது இதை பற்றி பேசினா அந்த மாரல் கிளாஸ் நடத்த முடியாது, மாரல் கிளாஸே எடுத்துட்டாங்க. ஆஹ் நம்மளோட வேல்யூ சிஸ்டம் பற்றி பேசக்கூடாது. எதை பற்றியுமே பேசாவிட்டால் இந்த மாணவர்கள் யாரை பார்த்து பயப்படுவார்கள்? எதற்கு பயப்படுவார்கள்? எப்படி ஒழுக்கத்தை கடைபிடிப்பார்கள்? நம்மளுடைய வருங்கால சந்ததியினரின் ஒரு போக்கை பார்க்கும்போது நமக்கே கவலையா இருக்கு. இது எங்க போய் முடியுமோ என்பதே தெரியவில்லை. ஆனா இதுக்கும் ஒரு பழி பயனை போய் சினிமாக்காரவங்க பண்ற அநியாயத்தை நம்ம சொல்லியே ஆகணும். வாழைன்னு ஏதோ ஒரு படம் வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆசிரியையும் அந்த மாணவன் வந்து ஆசிரியை மேல் வைக்கும் காதலை, பாசமோ அப்படியெல்லாம் காமிக்கல, காதலை அது ஒரு படி மேலேயே போய் காமிச்சிருக்காங்க. இது வந்து சர்வ நான் வந்து இது வந்து தப்புன்னு சொல்றதுக்கு வரல, ஆனா இது வந்து ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணமாக பார்க்கிறேன். ஏன்னா மாணவர்கள் வந்து ஆசிரியர்களிடம் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி அது அவங்களுக்கே புரியாது. அது என்ன மாதிரியான ஒரு மனநிலை, நமக்கு என்ன இருக்குன்றது தெரியாத ஒரு வயது அது. அந்த பருவத்தை போய் நீங்க காதலா மாத்தி காமிக்கும் போது அந்த மாணவர்கள் அதை தானே நினைப்பாங்க. நீங்க அதை வந்து பக்தியா கூட காமிக்கலாமே, அப்படி காமிக்கல. இவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு செக்ஷுவல் ஓவர் டோனோடவே எல்லா படங்களும் போகுது. இப்ப அங்க இங்க தொட்டு கடைசியில வந்து பள்ளி மாணவர்களிடம் வந்து நிற்கிறார்கள். சினிமாக்காரர்கள் நம் சமுதாயத்தை சீரழிப்பதில் முதலிடம் வகிக்கிறார்கள். எல்லா வகையிலும் பிரிவினைவை உண்டு பண்ணுவதிலும் சரி, இல்லை ச குடும்பத்தை கலைப்பதும் குடும்பத்தை பிரிப்பதிலும் சரி, இல்லை கலாச்சார சீர்கேடை கொண்டு வருவதிலும் சரி முன்னணியில் இருக்கிறார்கள். இந்த ஒரு நியூஸ் கூட வந்தது. சன் டிவியில் ஒரு சீரியல்ல கூட அக்காவான்னு தெரியல, அக்காவை வந்து தம்பி ஏதோ இது இந்த மாதிரி பாலியல் வன்முறை கொடுமை செய்ததாக ஒரு சீனை காமிச்சதுக்காக ஃபைனே போட்டிருக்காங்க கோர்ட்டில் சன் டிவிக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எப்படி அலோவ் பண்ணுறீங்க? இதை என்னால் புரிஞ்சுக்க முடியலை. ஒரு அரசு அரசியல் இருக்கும் ஒரு கட்சி நடத்தும் ஒரு டிவியில் இப்படி வந்தால் மற்றவங்களை பற்றி நான் சொல்லவே வேண்டியதில்லை. சினிமாக்காரர்கள் கொஞ்சம் பொறுப்புடன் நடந்து கொண்டால், மீடியாக்காரர்கள் கொஞ்சம் பொறுப்புடன் கொண்டா நடந்து கொண்டால் நம்முடைய எதிர்கால சந்ததியினர் வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அடுத்து நான் பேச போகிறது வந்து முக்கியமான விஷயம்தான். அதில் நம்ம கவர்னர் எப்பயும் போல ஒரு நல்ல விஷயத்தையும் ஒரு உண்மையையும் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? செக்குலரிசம், அதாவது மதசார்பின்மை என்பது வந்து ஐரோப்பா கலாச்சாரம், இந்தியாவின் கலாச்சாரம் கிடையாது, இந்தியாவின் கொள்கை கிடையாதுன்றார். அது முழுக்க முழுக்க உண்மை. மதசார்பின்மை என்பது நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல ஃபர்ஸ்டே கிடையாது, அதுக்கப்புறம் சேர்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் எமர்ஜென்சிக்கு அப்புறம் அதை அதுக்கப்புறம் வந்து கொண்டு வந்த நடுவில் காங்கிரஸ்காரர்கள் இடை சரிகிறது. ஆனால் இந்த செக்குலரிசம் அப்படிங்கிற வார்த்தையை பற்றி நாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கு. செக்குலரிசம்னா என்ன? மத சார்பின்மையா இல்லை மதங்களிலிருந்து தொடர்பில்லாமல் இருப்பதா? என்ன அதுக்கு அர்த்தம்? தமிழில் அப்படி ஒரு வார்த்தை கிடையாது. இது ஒரு ஐடியாலஜின்னு வச்சுக்கலாம். இதை முதல் முதல்ல இந்த வார்த்தையை வந்து சொன்னது வந்து ஜார்ஜ்ன்ற ஒரு ஆள், ஜார்ஜ் ஹாலியோக் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒண்ணுல இந்த வார்த்தையை கொண்டு வரார். அவர் ஒரு ஒரு பிரிட்டிஷ் ரைட்டர். அவர் இந்த வார்த்தையை முத முதல்ல உபயோகப்படுகிறார். எதுக்காக இதை கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைம்ல இருந்த யூரோப்ல சர்ச்சோட தலையீடு வந்து அரசுகளில் இருக்கும். குறிப்பாக மன்னர்களின் அரசுகளில் வந்து அரசு செய்யும் போது சர்ச்சை அதில் தலையிடுவாங்க. நிறைய இடங்கள் வந்து சர்ச்சில் கையில போயிடுச்சு. அந்த மாதிரி ஆக்கிரமிப்பெல்லாம் இருந்தது. இதை பிடிக்காத மன்னர்கள் சர்ச்சு வந்து நம்மளுடைய இதில் தலையிடக்கூடாது, அரசு அரசு வேலை செய்வதில் சர்ச்சுகள் வந்து தலையிடக்கூடாது என்பதற்காக இப்படி ஒரு வார்த்தையை அவர்கள் கொண்டு வர்றாங்க. சர்ச்சோட தலையீடு இருக்கக்கூடாது. இதுதான் உண்மையான அந்த செக்குலர் என்ற வார்த்தைக்கு அர்த்தமும் கூட. இது முத முதலில் கொண்டு வந்தது ஐரோப்பாவில் தான். அவர்கள் தான் இதை முதல்ல கொண்டு வர்றாங்க. இதுல அமெரிக்கன் ரெவல்யூஷன் நடந்தப்ப தாமஸ் ஜெஃபர்சன் வந்து இந்த வார்த்தையை வந்து அமெரிக்காவில் இன்ட்ரடியூஸ் பண்றார். எதுக்காகனா அங்கேயும் சர்ச்சோட தலையீடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை முத முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்றாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகள்ல இது இருக்கு. குறிப்பாக பிரான்ஸ் வந்து இதை கடுமையாக கடைபிடிக்கிறது, சர்ச்சோட தலையீடு இருக்கவே கூடாது என்று. அதுக்கப்புறம் இருபதாவது செஞ்சுரியில நிறைய கிறித்துவ நாடுகள் இதை கொண்டு வருது. சர்ச்சு தனியா இருக்கணும், அரசு தனியா இருக்கணும், இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேரக்கூடாது என்பதற்காக அவர்கள் இதை வந்து கொண்டு வராங்க. இதுலேயும் ஒன்று பார்த்தீங்கன்னா அமெரிக்கர்கள் வந்து ரொம்பவே வந்து மத சார்புள்ளவர்கள். ஐரோப்பாவர்களுக்கு அந்த மத மதம் பற்றிய இது வந்து குறைந்து போயிருக்கிறது. அதனால அமெரிக்கா வந்து மதம் இருக்கட்டும் அப்படின்னு விரும்புகிறாங்க அவங்களுடைய அரசுகளில். ஆனால் ஐரோப்பாவில் வேண்டவே வேண்டாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே நாத்திகர்கள் இருக்காங்க. அந்த ஏத்திஸ்ட் இல்லாட்டி நாத்திகர்கள் அப்படிங்கிற வார்த்தையை உள்ள யூஸ் பண்ண முடியாது. அதற்காக இந்த வார்த்தையை யூஸ் பண்றாங்க. அதனால இந்த வார்த்தை உருவானது அங்கதான். சர்ச்சோட தலையீடு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த வார்த்தை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து இஸ்லாமிய படையெடுப்பும் கிறிஸ்தவ படையெடுப்புக்கும் முன்னாடி வரைக்கும் இந்துக்கள் தான், இந்து தர்மத்தை தான் ஃபாலோ. அப்பயுமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பௌத்தம் இருந்தது, சீக்கியம் இருந்தது, அப்படி பல மதங்கள் இருக்கும். இருந்தாலும் வந்து இந்த மாதிரியான மத சார்பின்மைன்ற அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணல. ஏன்னா கோயில்கள் அரசு விஷயத்துல தலையிடாது. அதே மாதிரி எந்த விதமா யாருமே தலையிட முடியாது. எந்த மதம் சம்பந்தப்பட்ட அந்த சர்ச்சா இருக்கட்டும், யாருமே வந்து இதுக்குள்ள தலையிடாத அளவுக்கு தான் வச்சிருந்தாங்க. அதாவது நான் சொல்றது வந்து சர்ச்சில் முன்னாடி இருந்த சீக்கிய, பௌத்தம், இந்து மதம் இதெல்லாம் இருந்தப்ப. அதற்கப்புறம் இஸ்லாமியர்கள் வந்ததுக்கப்புறம் அவர்களில் வந்து உங்களுக்கு அது ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா மதமும் அரசும். ஏன்னா அங்கே மௌலவிஸ், மௌலானாஸ் இவங்க எல்லாருமே தான் வந்து அரசுகளிடம் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. இவங்களும் அவங்ககிட்ட கேட்டுக்குவாங்க. ஆனாலும் கூட அவர்களின் தலையீடு பெரிய அளவில் கிடையாது. அடுத்து வந்து கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் வந்த வர இது ஈஸ்ட் இந்தியா கம்பெனியாக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து சர்ச்சோட தலையீடு இருந்தது. அதற்கப்புறம் பிரிட்டிஷ் அரசு வருது. பிரிட்டிஷ் அரசு வந்ததுக்கப்புறமும் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், விக்டோரியா மகாராணியை வரவேற்கிறதெல்லாம் இங்கே நடந்தது. அவங்க சொல்கிற ஆளை தான் இங்கே வந்து நியமிச்சிருந்தாங்க. சர்ச்சோட தலையீடு பல விதத்தில் இருந்தது, இந்தியாவில் இருந்தது. அதற்கப்புறம் இந்தியா விடுதலை அடைந்ததுக்கப்புறம் யாரோட தலையீடுமே இல்லை. இந்த டெமோக்ராட்டிக் கண்ட்ரியாக கொண்டு வராங்க, ஜனநாயக நாடாக. இதில் செக்யூலரிசம் எதுக்கு வரணும்? எந்த கோயிலோ சர்ச்சோ இல்லை மசூதியோ வந்து அரசு அரசோட பணியில வந்து தலையிட போறாங்க? யாரும் தலையிட போறது இல்லையே. அப்படி இருக்கும்போது இந்த வார்த்தை தேவையில்லாத ஒரு வார்த்தை. இப்ப என்னன்னா இந்த வார்த்தையை வச்சு ஒரு அரசியல் என்ன நடக்குதுன்னா, இந்த செக்யூலரிசம்ன்றது வந்து இந்துக்களுக்கு எதிரான வார்த்தையா உபயோகம் பண்றாங்க. மத சார்பின்மை என்பதை என்ன பண்றாங்கன்னா மத எதிர்ப்பு மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப மத சார்பின்மை ஒரு அரசுக்குள் எந்த விதமான மத சம்பந்தப்பட்ட அந்த ஆர்கனைசேஷனும் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அரசு வந்து அந்த மத கூடங்களுக்குள்ள வந்து யாருக்கும் சலுகை கொடுக்க கூடாது அப்படின்றாங்க. சரி, நீங்க சொன்னபடியே வச்சுக்கிட்டா கூட நீங்க அப்ப என்ன பண்ணணும்னா, சிறுபான்மையினருக்கு பல வகையில் அந்த சர்ச்சுகளுக்கு கொடுக்கறது சலுகைகளை நீங்க கட் பண்ணணும். அதை இந்த இந்து கோயில்களுக்குள்ள நீங்க உள்ள இருக்கக்கூடாது. அப்ப வந்து எப்படி அரசு உள்ள வரலாம்? வரக்கூடாதுல்ல. அவர்கள் உங்கள் உங்கள் அரசுக்குள் வரக்கூடாது என்றால் நீங்களும் அவர்களுக்குள்ள போகக்கூடாது. நீங்க இந்து கோயில்களை விட்டுடணும். அதற்கப்புறம் வந்து மசூதிக்குள்ள மசூதி, சர்ச்சு இதெல்லாம் உங்களுக்குள்ள வரணும். அப்படி நீங்க எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்துக்கலாம். ஆனா இங்க சட்டம் என்ன பண்றாங்க, செக்குலரிசம் என்ற வார்த்தையை வச்சு இந்துக்களுக்கு ஒரு சட்டம், இஸ்லாமியருக்கு ஒரு சட்டம், கிறிஸ்து இப்படி தனித்தனியா. இதுல வந்து உங்களுக்கு வந்து இஸ்லாமியருக்கு அவர்களுக்கான சட்டம் இருக்கும் சிவில்ல. இது இதுதான் வந்து நம்ம ஒரே சட்டம் கொண்டு வரணும்னு பார்க்கறோம், அதையும் விட மாட்டேங்கிறாங்க.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அது போக சலுகைகள் வந்து வேறு வேறாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து எப்படி மதசார்பின்மையாகும்? அதனால இவங்களுக்கு மதசார்பின்மை என்ற வார்த்தையின் அர்த்தமே புரியாம இவங்க பாட்டுக்கு ஏதாவது கண்ணாப்பினான்னு பேசிட்டு இருக்காங்க. அந்த வார்த்தைக்கான தேவையே இல்லை இந்தியாவில். ஏன்னா மதம் வேறு, இங்க அரசு வேறு, அப்படித்தான் நம்ம கான்ஸ்டிடியூஷன் அமைந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவர் சொல்வதில் எந்த தவறும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அடுத்து ஒரு ஒரு சின்ன விஷயம்தான், ஆனாலும் வந்து எந்த அளவுக்கு இது வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மனதை பாதிக்கும், அவர்களுக்குள்ள ஒரு ஈகோ இருக்குன்றத பார்க்கலாம். அது நம்ம மேயர் பிரியாவை பற்றி தான் நான் சொல்ல வேண்டியது இருக்கு. அவருக்குடன் வரும் ஒரு தபேதார், அவங்க பேர் மாதவி, அவங்க வந்து லிப்ஸ்டிக் போட்டு வராங்கன்னு இவங்க வார்ன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அவங்க கேட்காம போட்டுட்டு வந்தவுடனே அவங்கள தூக்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறாங்க ஆவடிக்கு. மேயராகவே இருந்தாலும் தன்னுடன் வரும் பெண் அவரை விட பார்க்க நன்றாக இருந்தாலும் அலங்காரம் செய்து கொண்டாலும் அவர்களை பார்த்து பொறாமை இருக்கும் என்பதற்கு இவர் ஒரு மிகப்பெரிய, இவ்வளவுக்கும் அவங்க மாதவி அவர்களை விட வயசுல மூத்தவங்க வேற. ஆனாலும் வந்து பிரியா அம்மாவுக்கு அதை பார்க்கும்போது அவங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கும் போல இருக்கு. தன்னை விட ஒரு அழகான ஒரு ஆள் பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு தூக்கி ஆவடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் இது அவங்க இம்மே அவங்களோட மெச்சூரிட்டி லெவலை தான் காமிக்குது, எந்த அளவுக்கு அவங்க மெச்சூர்டாக இருக்கிறாங்கன்றதை காமிக்குது இது. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் நமக்கு மேயராக இருக்கிறார். பார்ப்போம், நீ அடுத்து வரவங்களாவது லிப்ஸ்டிக் போடாமல் வந்தால் சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆளை எடுத்து அவங்க வச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.